எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 63 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான விஷயம், இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இதுவும் ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video தான். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். Customer bike theft, அதாவது customer ஒரு இடத்துல பார்க் பண்ணியிருக்காங்க பைக்கை, அது வந்து திருடு போயிடுச்சு. இதுதான் உண்மை சம்பவம். எப்படி திருடு போயிருக்குன்னு பாருங்கள். வட மாநில கும்பல்கள் வந்து திருடியிருக்காங்க. சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னு அதை கேளுங்க. இவங்க இந்த theft எப்படி பிடிச்சாங்கன்னு. அதாவது வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு நபர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்காருங்க. வந்துட்டுருக்கும்போது திடீர்னு மெடிக்கலில் போயிட்டு டேப்லெட் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்துறாரு. நிறுத்திட்டு உள்ளே போயிட்டு வர கேப்பில் வந்து அவர் bike வந்து காணாமல் போயிடுது. அந்த இடத்துல வந்து நிறுத்தின இடத்துல வந்து கேட்குறாரு, இந்த என்னோடய பைக்கை காணோம், யாராவது பார்த்தீங்களா, யாராவது எடுத்துகிட்டு போனது பார்த்தீங்களா, தெரியல தெரிலன்னுறாங்க. இவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் இவரும் ஒரு பக்கம் வந்து தேடிட்டுருக்காரு. அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவரும் அவர் பைக்கை வந்து தேடிட்டுருக்காரு. பாருங்கள் இவருக்கு எப்படி மைண்டு யோசிச்சிருக்குன்னு. அதாவது செகண்ட் ஹேண்ட்ஸில் விற்கிற இந்த OLX app இருக்கு இல்லையா, அதில் அந்த bike வந்து சேல்ஸுக்கு விட்டுருக்கான். இவருடைய நம்பர் பிளேட் முத கொண்டு மாற்றலை. 1,00,000 பைக்கு அதை வந்து நான் 50,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை விற்றுருக்காப்புல. பார்த்துக்குங்க. இதை கண்டுபிடிச்ச அந்த நபர் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு OLXல இருக்க என்னோடய வண்டி அப்படின்னு சொல்லி இன்டிமேஷன் கொடுக்குறாரு ஸ்டேஷனில். இவரே பாதி கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, customer மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க வந்து customer மாதிரி போய் அந்த கும்பலை வந்து பிடிக்கிறாங்க. அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த வடிவேல் காமெடி மாரி தான் மண்டை மேலே இருக்க கொண்டையை எடுக்கலன்ற மாதிரி எல்லா கெட்டப்பும் போட்டு வந்து மண்டை மேலே இருக்க கொண்டையை எடுக்கலன்ற மாதிரி ஒரு பைக்கை திருடிருக்கானுங்க. அதை வந்து நம்பர் பிளேட் முத கொண்டு மாற்றலை, OLXல விற்றுருக்கானுங்க. ஏங்க எப்படிங்க OLXல வந்து விற்பனை ஏற்றுக்கிறாங்கன்றது தெரியல. அந்த வெப்சைட்டில் அந்த ஸ்டில்லை போட்டு OLXல விற்றுருக்காங்க. ஒரு ஆத்தரைஸ்டு இல்லாத ஒரு பைக்கை எப்படி அந்த OLX கம்பெனியில் விற்க முடியும்? That is the point. Then வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறது தான் அவங்களுடைய அந்த வெப்சைட்டோடைய நோக்கம். அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் வரணுன்றதுக்காக தான். அவங்களுக்கும் கமிஷன் இருக்கும். கமிஷன் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்கிறது கிடையாது. 1 லட்ச ரூபா பைக்கை ஆக்டிவாக எப்படி வந்து 50,000 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? திங்க் பண்ணுங்கள். ஆனாலும் அவங்களும் விற்றுருக்காங்க OLX வெப்சைட்டில். இது வந்து நடுத்தர மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு கல்யாணத்துக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுனால இதை டக்குன்னு விற்பனை பண்ணணும் தான் OLXன்ற ஒரு ஆப் வந்து கண்டுபிடிச்சாங்க. வெப்சைட் மூலயமா விற்கிறாங்க செகண்ட்ஸில். நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ வாரம்னு சொல்லி நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். நீங்கள் ஒரு bike வாங்குறீங்கன்னா அந்த பைக்கு முதல்ல எந்த கேஸ்லையும் ஈடுபடலை, ஆக்சிடென்ட் கேஸில் அவங்க மேலே ஏதாவது கேஸ் புக் பண்ணியிருக்காங்களா, அந்த வண்டி வந்து திருடு போன வண்டியா, எல்லாம் செக் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. OLXல் வாங்கினாலும் சரி, அந்த வண்டியால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. Is normal வண்டி, எந்த பாதிப்பும் இல்லைன்னா வாங்கலாம். இப்போ பாருங்கள், இவன் வந்து திருட்டு பைக்கை இவன் வந்து OLXல் விற்றுருக்கான். அந்த OLXலையும் ஒரு வெரிஃபிகேஷனும் கிடையாது. அந்த bike உண்மையானதா திருட்டு பைக்கா எதுவுமே தெரியாத OLXல் விற்றுருக்காங்க. அவங்களுக்கு தேவை வருமானம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த customer உஷாராக இல்லைன்னா எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்கிறது? ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அவங்களும் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க, டிலே ஆகும். அதுக்குள்ளே பாட் பாட்டாக விற்றுட்டாலும் OLXலேயே போடலைன்னா என்ன பண்ணுறது? யோசிச்சு பாருங்கள். இப்படி இருக்குது. மக்களே உஷாராக இருங்க. ஏமாத்துறதுக்குன்னு நிறைய கூட்டங்கள் சுற்றிட்டுருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும். கடவுள் பார்த்துட்ருக்கிறார். இன்றைக்கி அவர் சந்தோஷமாக இருக்கலாம் திருடினவன், நாளை நாளை மறுநாள் அவன் வந்து அவதிப்படுவான். கண்டிப்பாக அதுக்குரிய வேலை கண்டிப்பாக கடவுள் கூலி கொடுத்துருவார், அது உண்மை. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர் என்ன பாவம் பண்ணாங்க? ஏமாந்தது ஒரு குத்தமா? சிசிடிவி கேமரா வந்து இல்லாத இடங்கள்ல எப்படி கண்டுபிடிக்கிறது பைக்கெல்லாம்? யோசிச்சு பாருங்கள். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் பி அலர்ட், எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா I am very happy, I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நினைக்கலாம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வருமானம் வருதுன்ட்டு. வருமானம்ன்றது அப்பாற்பட்டது, நமக்கு கிடைக்கும் கிடைக்காது, அது அடுத்ததுங்க.
ஆனால் ஒரு விழிப்புணர்வு பொது விஷயங்களை நம்ம பேசும்போது தயங்காமல் எல்லாத்த பற்றியும் தான் பேசணும், சரிங்களா? இதை பற்றி பேசினா நமக்கு ப்ராப்ளம் வந்துடும், அதை பற்றி பேசினா நமக்கு ப்ராப்ளம் வந்துடும், நமக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருவாங்கன்னு பயந்தோன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எல்லா தரப்புலையும் என்ன மோசடி நடக்குது, என்ன ஸ்கேம் நடக்குது, மக்களுக்கு விழிப்புணர்வு, மக்களே உஷாராக இருக்கணும். உங்களை பற்றி யோசிக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பிளான் பண்ணி வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கன்சிடர் பண்ணி எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். நிறைய பேர் வீட்டில் என்ன தெரியுமா நடக்குது, பேரண்ட்ஸ் பிள்ளைங்கள்ட்ட பேசுகிறதில்ல, பிள்ளைங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதில்ல, இவங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு நாட்டாமல் பண்ணி வேலையை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வீட்டிலலாம் தெரியவே தெரியாது இந்த இன்சிடென்ட் என்னான்ட்டு. சில பேர் வந்து சொல்ல மாட்டாங்க, நமக்கு அவமானம் ஆயிடுச்சு, நமக்கு வந்து ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு, அவமானம் ஆயிடுச்சு, உண்மையை வந்து பேச மாட்டாங்க. நேர் வழியில் நேர் பாதையில் தான் போகணும். டாக்டர்கிட்ட எப்படி நமக்கு உடம்பு கண்டிஷன் சரியில்லைன்னு உண்மையை சொல்கிறோமோ, கடவுள்கிட்ட போயிட்டு எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ, அதேமாதிரி வக்கீல்கிட்ட போயிட்டு எப்படி பொய் சொல்லக்கூடாதோ, ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது உண்மையை சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணணும். இதெல்லாம் நேர் வழியில் நேர் பாதையில் போனால் தான். அப்படி போகும்போதே நமக்கு சில இடத்துல மிஸ் ஆகுது, கிடைக்கணுன்ற விஷயம் கிடைக்க மாட்டேங்குது. மறைமுகமாக இந்த திருட்டு வேலை பார்க்குறோம், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். இதை குறிச்சு வச்சுங்க. இன்னொருத்தவங்க கண்ணீரில் இன்னொருத்தவங்க கஷ்டத்தில் நீங்கள் எத்தனை நாள் வாழ முடியும்? யோசித்து திங்க் பண்ணுங்க. இன்னொருத்தவங்க கஷ்டத்தில் கண்ணீரில் எத்தனை நாள் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும்? யோசிச்சு பாருங்கள். மக்களே உஷாராக இருங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. நான் சேனல் கிரியேட் பண்ணதே பெண்கள் உஷாராக இருக்கணும். ஸோ கேர்ள்ஸுக்கான ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணது. செகண்ட் பாய்ஸ்க்காக, தென் அதர் மெம்பர்ஸ் பேரண்ட்ஸ்க்காக, சரிங்களா? அதுக்கப்புறம் மக்கள் பொதுவான எல்லாருக்கும் வந்து share பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். நிறைய பேர் அலர்ட்டாக இருக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். தூண்டில் மாதிரி போட்டு இழுத்து காந்தம் மாதிரி, மேக்னெட் காந்தம் மாதிரி போட்டு ஆசை வார்த்தையை தூண்டுதல் பண்ணி தான் இப்போ இருக்க உலகம் இயங்கிட்டு வருது. இது உண்மை, 100க்கு 100 உண்மை. உண்மைனா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையான சம்பவத்தை தான் share பண்ணுறேன். See you later guys, உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் நாம் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இன்னொன்று சொல்கிறேங்க, எதுவாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் தைரியமாக. Cyber crime number 1930, police station number 100, இதெல்லாம் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. சைல்டு அப்யூஸ் நம்பரு, இதே மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்கிற எல்லா ஒரு லிஸ்ட் நம்பரும் உங்களோட ஃபோனில் இருக்கணும். See you later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.